அத்தனை சர்ச்சைகளுக்கும் ரோபோசங்கர் கொடுத்த ஒரே பதில் கடைசியில் நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஸோ நடிகர் ரோபோசங்கர் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்திருக்கிறாரு. அவருடைய மறைவு செய்தி சின்னத்திரை அண்ட் வெள்ளித்திரை கலைஞர்கள் அண்ட் ஒட்டுமொத்த ரசிகர் சமூகத்தையுமே அதிர்ச்சியிலையும் சோகத்திலையும் ஆழ்த்தியிருக்குது. மதுரையை சேர்ந்த நடிகர் சங்கர் அவர்கள் தன்னுடைய தனித்துவமான உடல் மொழி அண்ட் குரல் மாடுலேஷன் மூலியமாக ரசிகர்களை கவர்ந்தார். ஆரம்பத்தில் மேடை நிகழ்ச்சிகளில் ரோபோ வேடமிட்டு நடனமாடுறதுனால ரோபோ சங்கர் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்பட்டார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு போன்ற பல நகைச்சுவை நிகழ்ச்சிகள் இவருக்கு ஒரு மிகப்பெரிய புகழை கொடுத்தது. அதுக்கப்புறமா தனக்கு கிடைத்த சினிமா வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னணி நகைச்சுவை நடிகர்களில் ஒருத்தராக உயர்ந்தார். சமீப காலமாகவே ரோபோசங்கர் அவர்கள் பல சர்ச்சைகள்லையும் உடல்நல பிரச்சனைகள்லையும் சிக்கினார். சட்டவிரோதமாக கிளி வளர்த்ததுனால வனத்துறையினால எச்சரிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறமா மன்னிப்பு கோரி அந்த விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவருக்கு மஞ்சக்காமாலை நோய் ஏற்பட்டது. அதன் காரணமாக அவருடைய உடல் எடை வெகுவாவே குறைந்தது. இந்த நோய் பாதிப்பிலிருந்து மீண்டு வந்த அவர் தன்னுடைய அனுபவங்களை பற்றி பேசினது பலருக்குமே ஒரு பாடமாக அமைஞ்சுது. இதே போல ரோபோசங்கர் மகளுக்கு பிரம்மாண்டமாக திருமணம் நடத்தி வச்சாரு. அந்த நேரத்தில் அம்பானி வீட்டு திருமணமும் நடந்தது. அதே போல இவருமே பிரம்மாண்டமா தமிழ் சினிமா பிரபலங்கள் பலரையுமே அழைத்து இந்த திருமணத்தை நடத்தி முடிச்சிருந்தாரு. அந்த நேரத்துல ரோபோசங்கரினுடைய செயல் பெருசா பேசப்பட்டது. அப்போ கூட நான் கஷ்டப்பட்டு உழைச்ச சம்பாத்தியத்துல தான் என்னுடைய மகளோட திருமணத்தை நடத்தி வைக்கிறேன், யாரையும் ஏமாத்தி நான் பணம் சம்பாதிக்கல அப்படிங்கிற மாதிரி ரோபோசங்கர் பதிலடி கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து ரோபோசங்கரினுடைய பேரன் பிறந்த நூறாவது நாளை கூட வெகு விமர்சனமாக கொண்டாடி ஃபோட்டோஷூட் எல்லாமே எடுத்திருந்தாங்க. அப்பையும் காசு பணம் வந்துட்டா ரோபோசங்கர் ரொம்பவும் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி சிலர் வைத்தறிச்சல்ல கமெண்ட் கொடுத்திருந்தாங்க. அதுக்குமே ரோபோசங்கர் அவர்கள் கண்டுக்கல. தன்னை பற்றின நெகட்டிவான கமெண்ட்டுகளை கண்டுக்க போகிறதே கிடையாது. நெகட்டிவ் கமெண்ட் போடுறவன் போட்டுக்கிட்டே தான் இருப்பான், நான் என்னோட வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். போன வாரத்தில் ரோபோசங்கரனுடைய மகள் ஒரு கோவிலுக்கு ப்ரமோஷன் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இது அதிகமாக பேசப்பட்டுட்டு வர நிலையில நேற்று முன்தினம் திடீர்னு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தார் ரோபோசங்கர். அப்போ கூட ரோபோசங்கரனுடைய மகள் கடவுளுக்கு ப்ரமோஷன் செஞ்சதுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சிலர் கமெண்ட் கொடுக்க, அதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் இந்திரஜா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் நேரம் சரியில்லைன்னா எவன்னு தெரியாதவன் எல்லாம் ஏதாவது பேசிட்டு தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துருந்தாங்க. இப்படி பல சர்ச்சைகளையும் தாண்டி இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் தன்னுடைய சிரிப்பால பதில் கொடுத்த ரோபோசங்கர் இன்னைக்கு அவருடைய குடும்பத்தை மொத்தமாக அழ வச்சுட்டு இந்த உலகத்தை விட்டே பிரிஞ்சிருக்கிறாரு.
சமீபத்தில் ஒரு படப்பிடிப்பில் மயங்கி விழுந்த ரோபோசங்கர் அவர்கள் சென்னை பெருங்குடியில் இருக்கிற தனியார் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கல்லீரல் அண்ட் சிறுநீரகம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததுனால தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த சூழல்ல இன்னைக்கு அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறாரு. அவருடைய மறைவுக்கு பல திரையுலக பிரபலங்கள் பலருமே இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ நம்முடைய சேனல் சார்பாகவும் நடிகர் ரோபோசங்கர் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்.